தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சாதகமாக நீதிபதி வெளியிட்டுள்ள மிக முக்கியமான தீர்ப்பு தான் தற்பொழுது விஜய் அவர்களுக்கு ஆதரவாக மாறியுள்ளது. ஆறு வழக்கறிஞர்களை வரவழைத்து விஜய் அவர்கள் கரூரில் நடைபெற்ற சம்பவத்தின் பின்னணியில் யார் இருக்கிறார், அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக ஆதாரத்துடன் அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு பல்வேறு கேள்விகளை அரசு தரப்பு வழக்கறிஞர்களிடம் விஜய் அவர்களது வழக்கறிஞர்கள் கேட்டுள்ளனர். பத்தாயிரம் பேர் கூடுவார்கள் என்றுதான் நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் கட்சியாளர்களை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும், பொதுமக்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது. காவல்துறையினர் கூட்டத்தை பார்த்து கூடுதலாக காவல்துறையினரை வர வைக்காதது ஏன்? தமிழக அரசு தற்பொழுது இதை செய்ய மறுத்தது ஏன்? கூட்டம் கூடும் என்று இதற்கு முன்னால் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களிலும் பிரச்சார கூட்டத்திலும் தமிழக அரசும் காவல்துறையும் பார்த்துள்ளது. மேலும் நாங்கள் கேட்கின்ற இடத்தை தராமல் குறுகிய சாலையை கொடுத்து பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்று யார் நினைத்தது, அதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்ப கேள்விகளையும் விஜய் அவர்களது வழக்கறிஞர்கள் அடுக்கடுக்காக கேட்டதன் காரணமாக அதிர்ச்சியடைந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் தற்பொழுது நீதிபதியும் இதை உண்மைத்தன்மையை விசாரிக்க வேண்டும் என்பதையும் விஜய் அவர்களுக்கு சாதகமாக பேசியுள்ளார். தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கடந்த நான்கு ஆண்டுகளில் செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை என்றால் என்ன? அதை பட்டியலிட முடியுமா? கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகள் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது அதை நிறைவேற்ற முடியாமல் திணறி வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பது மக்களுக்கு பயனை அளிக்கக்கூடிய வகையில் இல்லை, மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில்தான் அமைந்துள்ளது. நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக மோசமாக மாறக்கூடிய வகையில் அமையும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக மிக சிக்கலாக தவெக அமையும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால்தான் தவெகவிற்கு கூட்டம் வருகிறது என்றால் அதற்கு அச்சப்படுகின்ற கட்சியாக திமுக இருப்பதாகவும் வழக்கறிஞர் கூறியுள்ளார். கரூரில் நடைபெற்ற சம்பவம் துயர சம்பவம்தான், அது தவெகவால் தான் நடந்தது, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அரசிற்கும் காவல்துறைக்கும் தான் இருக்கிறது என்று வழக்கறிஞர்கள் கூறுவது சரியா? நீதிபதி இதை ஆலோசனை செய்து முடிவுகளை தீர்ப்பை வெளியிட உள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது.